விஜய் மல்லையா மற்றும் நிரவ் மோடியை நாடு கடத்த திட்டமா? டெல்லி திகார் சிறையில் இங்கிலாந்து குழுவினர் ஆய்வு. வரும் 22ஆம் தேதி தொடங்கும் ஐநா பொது அவை கூட்டத்தில் பிரதமர் மோடிக்கு பதில் அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்பார் என தகவல். தமிழுக்கு தீங்கு நினைப்போர் எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது. லண்டனில் நடைபெற்ற தமிழ்க்கனவு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து வரும் 9ஆம் தேதி செங்கோட்டையன் முக்கிய அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு. பெங்களூருவில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு தண்டம் விதித்தது காவல்துறை. நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கை குறித்து வரும் 10ஆம் தேதி ஆலோசனை நடத்துகிறது தேர்தல் ஆணையம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து மானபங்கப்படுத்திய வழக்கில் 3 பெண்கள் மீது வழக்கு, ஒருவர் கைது. ராமநாதபுரம் மாவட்டம் காரங்காடு கடலோர சமூகம் சார்ந்த சுற்றுலா திட்டத்தை நிறுத்தக் கோரி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் மரப்பொருட்கள் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் தேக்கு மரக் கட்டைகள் மற்றும் எந்திரங்கள் எரிந்து நாசம். சந்திர கிரகணம் என்பதால் இன்று சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இரவு 10 மணிக்கு பதில் 8:30 மணிக்கே அடைக்கப்படும் என அறிவிப்பு.